இன்றைக்கு 2025 ஜூலை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி வளர்பிறை. சூரிய உதயம் காலை 5:57. திதி சஷ்டி மதியம் 1:49 பின் சப்தமி. சஷ்டி விரதம். ஆஷாட நவராத்திரி 6ஆம் நாள் மதியம் 12:33 வரை. சித்தயோகம் பின் அமிர்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். மிதுன லக்னம். நட்சத்திரம் பூரம். காலை முற்பகல் 11:12 வரை. பின் உத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. செய்யக்கூடியவை: நகை ஆபரணம் வாங்க, பள்ளியில் சேர, ஆன்மீக சுற்றுலா செல்ல ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: கடன் விவகாரங்கள், இரத்த பரிசோதனை, ஒப்பந்தம் கையெழுத்திடுவது தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் லாபம், மிதுனம் முயற்சி, கடகம் உயர்வு, சிம்மம் நன்மை, கன்னி வரவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் சுகம், தனுசு ஜெயம், மகரம் பெருமை, கும்பம் நற்செய்தி, மீனம் பாராட்டு.